உங்களை பத்தி சொல்லுங்கண்ணா, நீங்க எப்போல இருந்து பனையம் ஏறிட்டு இருக்கீங்க, உங்களோட வாழ்க்கை பத்தி சொல்லுங்க.
இந்த பனை வாழ்வியல் அப்படின்றது எங்களுடைய பரம்பரை ஒரு ஒரு தொழிலா ஒரு வாழ்வியலா இருந்தாலும் நான் வந்து அதுலேருந்து விடுபட்டு இருந்தேன். என்னை வந்து அந்த பனை ஏறக்கூடாது, இந்த வேலை நீ செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு வீட்டில் வற்புறுத்தி என்னை வந்து வெளியேற்றினாங்க. அதனால நான் பனை ஏறினதே இல்லை. என்னுடைய 38வது வயதுல நான் வந்து திரும்ப வந்து பனைக்கு திரும்ப வந்துட்டேன். அது என்ன,
அத்தனை வருஷம் கழிச்சு அப்ப ஏன் அந்த ஒரு ஆர்வம் வந்துச்சு போயே ஆகணும் அப்படின்றது?
கிட்டத்தட்ட நான் வந்து இயற்கை விவசாயம் நம்மாழ்வார் ஐயா கிட்டலாம் வந்து போயிட்டு அதுக்கான பயிற்சி எடுத்துக்கிட்டு இயற்கை விவசாயத்தை வந்து செஞ்சுட்டு இருந்தேன். ஒரு கட்டத்தில் அது வந்து மிகப்பெரிய வறட்சி வரும்போது அப்போது அந்த வறட்சியில் என்னால் எந்த பயிருமே செய்ய முடியல. அப்போ வந்து நமக்கு பனை மட்டும்தான் வந்து பசுமையாக அது நின்றுச்சு. அப்போ இதுலேருந்து ஏதாவது நம்ம செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போக ஆரம்பித்தேன்.
செய்யலாம்.
அப்புறம் அதுலேருந்து சின்ன சின்ன ஓலைகள் இருந்து சின்ன சின்ன பொம்மைகள், பொருட்கள் செஞ்சு அதை விற்பனை செய்து அதன் மூலமாக வந்து பொருளாதாரத்தை ஈட்ட முடிஞ்சுது.
ஓகே. ம் ம் ம்.
கல்லுனால தான் நான் வந்து இந்த தொழிலை விட்டு இந்த வாழ்வியலை விட்டு நான் வந்து வெளியேறினேன். கல் வந்து இங்கே தடை இருக்கிறதால அதுக்கு வந்து போலீஸோடைய அடக்குமுறைகள், போலீஸ் மரியாதை இல்லாமல் பேசுறது, வழக்குகள் போடுறது, இந்த விஷயமெல்லாம் வந்து உனக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்கள் வீட்டில் அதை வெளியேற்றினேன்.